அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மையெல்லாம் படைத்து புனிதமிகு நாளில் புனிதமிகு இடத்தில் புனிதமிகு நேரத்தில் ஒன்று சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலாவுக்குண்டாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் காருண்ய வள்ளல் எமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்துதிர்த்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தவர்கள், அன்னவர்களை பின்பற்றி அடியுற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லவர்கள், வல்லவர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலாவினுடைய ரிலாவுன் என்று சொல்லக்கூடிய பொருத்தமும் லிகாவுன் என்று சொல்லக்கூடிய சந்திப்பும் என்றென்றும் உரித்தாகட்டும் உண்டாகட்டும் என கேட்டுக்கொண்டதன் பின்னால், வாழும் காலமெல்லாம் வள்ளல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறைகளை எடுத்து நடக்குமாறு அன்பாய் வேண்டிக் கொள்கிறேன். பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லுள்ளம் படைத்தவர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா தனது அடியார்களுக்கு செய்த பேருபகாரங்களில் ஒன்றுதான் அவ்வப்போது அந்த அடியார்களுக்கு சிறந்த மாதங்களையும் சிறந்த நாட்களையும் சிறந்த நேரங்களையும் உண்டு பண்ணி சிறப்பான நாட்களை ஏற்படுத்தி அந்த அடியார்களுடைய அந்தஸ்தையும் அந்த அடியார்களுடைய படித்தரங்களையும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா 4 மாதங்களை சிறப்புக்குரிய மாதங்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சிறப்புக்குள்ளாக்கப்பட்ட 4 மாதங்களில் ஒரு மாதம்தான் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய துல்ஹிஜ்ஜா என்று சொல்லக்கூடிய இந்த மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு பற்றியும் இந்த மாதத்தினுடைய கீர்த்தி பற்றியும் இந்த மாதத்தில் நடைபெற்ற விடயங்கள் பற்றியும் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் அது பற்றிய ஒரு சில விளக்கங்களை நம் மத்தியில் பகிரலாம் என்று ஆசைப்பட்டவனாக, பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லுள்ளம் படைத்தவர்களே, இன்று நாம் 50, 60, 70 வயதுகளை கடந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுக்கு அவனை வணங்கி வழிபட்டு இபாதத்தை செய்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். தொழுகையை நேரத்துக்கு தொழுகின்றோம். அதே போல ஏனைய வணக்க வழிபாடுகளையும் நாம் செய்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அடியார்களை படைத்த நோக்கம் என்னவென்றால், அவர்கள் மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைத்திருப்பது என்னை அறிந்து அவர்கள் வணங்கி வழிபடுவதற்காகவே தவிர அவர்களை நான் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். அப்ப மனித வர்க்கத்தை அவன் படைத்ததனுடைய நோக்கம் அவனை அறிந்து அவனை வழிபட வேண்டும். அவனை அறியாமல் நாம் எந்த அமல் இபாதத்துக்கள் செய்தாலும் அந்த இபாதத்துக்கள் அனைத்தும் யானை விழுங்கிய விலாங்காய் போன்றுதான் காணப்படும். பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எந்த அமல் செய்தாலும் சரி, எந்த இபாதத்துக்கள் செய்தாலும் சரி, அந்த இபாதத்து சிறிய அளவிலாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த இபாதத்து பெரிய அளவில் நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலும் சரி, அந்த இபாதத்தினுடைய நோக்கம், அந்த இபாதத்து எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது என்பதை அறியாமல் நாம் அதை செய்கின்ற பொழுது அந்த இபாதத்து ஏற்றுக்கொள்ளப்படுவதும் கிடையாது. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அதனுடைய பூரணமான நன்மை நமக்கு கிடைக்கப் போவதும் இல்லை. பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம், நோம்பு பிடிக்கின்றோம், ஹஜ்ஜி செய்கின்றோம், எதர ஏனைய வணக்க வழிபாடுகள் அனைத்தும் செய்கின்றோம். ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன என்பதை அறியாதவர்களாகவும் புரியாதவர்களாகவும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாளைக்கு 5 வக்துகள் தொழுகின்றோம். அந்த 5 வக்துகளிலும் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்றோம். அதே போல் எஹ்ராம் தக்பீர் கட்டுகின்றோம். ஏன் நாம் இதெல்லாம் செய்கின்றோம் என்று ஒரு மனிதன் சிந்தித்து புரிந்து அதை செய்யாமல் இருக்கும் காலமெல்லாம் அதனுடைய பரிபூரண கூலியை அவன் அடைந்து கொள்ள முடியாது. இன்று நாம் எல்லோரும் செய்கிறோம், நாங்களும் செய்கிறோம் என்ற அடிப்படையில் தான் எமது எல்லா வணக்க வழிபாடுகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாம் தொழுகிறோம், எல்லோரும் தொழுகிறோம், நாங்களும் தொழுகிறோம். இன்று நாங்கள் நோம்பு பிடிக்கின்றோம், எல்லோரும் நோம்பு பிடிக்கின்றோம், நாங்களும் நோம்பு பிடிக்கின்றோம். எல்லோரும் ஹஜ்ஜி செய்கின்றார்கள், நாங்களும் ஹஜ்ஜி செய்கிறோம் என்று எல்லோரும் செய்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் நாம் செய்கிறோமே தவிர அந்த வணக்க வழிபாட்டை அறிந்து புரிந்து நாம் செய்பவர்களாக கிடையாது. எமது முன்னோர்கள் ஒரு கதையை சொல்லி காட்டுவார்கள். அதாவது இபாதத்து என்பது நமக்கு முன்னோர்கள், நமக்கு முன்னால் இருந்தவர்கள் செய்தது போல் செய்வது இபாதத்து கிடையாது. அந்த இபாதத்தை புரிந்து அறிந்து, அந்த இபாதத்தினுடைய ரகசியங்கள், அதனுடைய ஹக்கீக்கத்துகளை அறிந்து அதை செய்கின்ற பொழுதுதான் அந்த இபாதத்து பரிபூரணமான இபாதத்தாக மாறும். அவ்வாறல்லாமல் என்னதான் இபாதத்துக்கள் செய்தாலும் அந்த இபாதத்துக்கள் யானை விழுங்கிய விலாங்கனி போன்றுதான், எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதற்கு நம்முடைய முன்னோர்கள் ஒரு கதையை சொல்லி புரியப்படுத்துவார்கள். அதாவது ஆரம்ப காலத்தில் ஒரு கோயிலில் ஒரு பெரிய பூசாரி ஒருவர் இருந்தாராம். அவர் சிறப்பான நாட்களில் அதிவிசேட பூஜைகள் எல்லாம் செய்வாராம். அவர்கள் ஒரு நாள் ஒரு விசேட பூஜை செய்வதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்ட நேரத்தில் அங்கு பால் வைக்கப்பட்டிருந்ததாம். அந்த பாலை அந்த இடத்தில் இருந்த ஒரு பூனை தட்டி விட்டது. இதனை அந்த பெரிய பூசாரி என்ன செஞ்சாரு, பார்த்தாரு. பார்த்து உடனே அந்த பூசாரிக்கு கீழ் இருந்த ஒருவரை அழைத்து சென்னாராம், நாளையிலிருந்து நாம் பூஜை ஆரம்பித்தால் இந்த பூனையை நீங்கள் கட்டி போட வேண்டும் என்றுதான் சொன்னார். ஏன் கட்டி போடணும், எதற்கு கட்டி போடணும் என்ற காரணங்கள் எல்லாம் சொல்லல. பூஜை ஆரம்பித்தால் அந்த பூனையை நீங்கள் கட்டி போடணும் என்ற ஒரு காரணத்தை மாத்திரம் சொல்லிவிட்டார். அவருக்கு கீழிருந்த அவரும் என்ன செய்யல, ஏன் கட்டி போடணும், எதுக்கு கட்டி போடணும்லாம் கேட்கல. நம்மளோட பெரியாள் சொல்லிட்டாரு, நம்ம செய்யத்தான் வேண்டும் என்ற அடிப்படையில் பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டால் பூனை கட்டுப்படுவது வலிமையாக காணப்பட்டது. இந்த பெரிய சாமியாருடைய காலம் முடிந்து அவர் மரணித்ததன் பிறகு அதுக்கு அடுத்த இடத்தில் அவர் வருகிறார். அவர் வந்து சொல்கிறார், அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய இடத்தில் சொல்கிறார், நாம் பூஜை ஆரம்பித்தால் நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது காரியம் பூனையை கட்டி போட வேண்டும். அவருக்கு கீழே இருந்தவரும் கேட்கல, ஏன் கட்டி போறோம், எதுக்கு கட்டி போடணும்லாம் கேட்கல. சாமியார் சொல்லிவிட்டார், நாம் செய்யத்தான் வேண்டும் என்ற அடிப்படையில் அவரும் என்ன செய்தார், பூனையை கட்டி போடுகிறார். அதன் பிறகு அவருக்கு பிறகு அவருக்கு பிறகு அவருக்கு பிறகு என்று காலங்கள் கடந்ததே தவிர ஏன் பூனையை கட்டி போட்டார்கள் என்ற நுணுக்கம் யாருக்கும் புரியாத நிலையில் இப்படியான காரியங்களை அவர்கள் செய்து வருகிறார்கள். இது போன்றுதான் நாமும் நம்முடைய முன்னோர்கள் செய்தார்கள், நம்முடைய தந்தைகள் செய்தார்கள், தாய் செய்து காட்டினார்கள், நாம் படித்திருக்கின்றோம் என்ற அடிப்படையில் தான் நாம் இபாதத்துக்களை செய்கிறோமே தவிர அதனுடைய நுணுக்கம் புரியவில்லை, அதனுடைய ஹிக்மத்து புரியவில்லை, அதனுடைய யதார்த்தம் புரியாமல் எந்த இபாதத்து செய்தாலும் அந்த இபாதத்து அந்த பூசாரி அவர் பூஜை செய்கின்ற பொழுது எதற்காக வேண்டி ஏன் நாம் பூனையை கட்டுகிறோம் என்று தெரியாமல் செய்தாரோ புரியாமல் செய்தாரோ அது போன்று எமது அமல் இபாதத்துக்களும் ஆகிவிடும். எனவேதான் எந்த இபாதத்து செய்தாலும் அந்த இபாதத்தினுடைய ரகசியம், அந்த இபாதத்தினுடைய நோக்கம் புரிந்து நாம் இபாதத் செய்ய வேண்டும். அடுத்தது, எந்த இபாதத்து செய்தாலும் அந்த இபாதத்தில் எமது எண்ணத்தை நீயத்தை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இன்று நாம் தொழுகின்றோம், இபாதத்துக்கள் செய்கின்றோம், எல்லோரும் என்னை அடியா, நல்ல அடியா, நல்ல மனிதர் என்று அழைக்க வேண்டும். இன்று எத்தனையோ பேர் எல்லா அமல்களையும் செய்வதுடைய நோக்கம் என்னை எல்லோரும் நல்ல மனிதர்கள், நல்ல பண்பாளன், நல்ல கொடையாளி என்ற அடிப்படையில் எல்லோரும் அழைக்க வேண்டும் என்ற முறைக்கு அந்த முறையில் இபாதத்துக்கள் எல்லாம் செய்கின்றோம். அந்த இபாதத்துக்கள் அனைத்தும் காற்றில் வீசப்படுகின்ற புழுதியை போன்றுதான். எந்த இபாதத்துக்கள் செய்தாலும் அந்த இபாதத்தினுடைய நீயத்து, நான் ஏன் இந்த இபாதத்தை செய்கிறேன், யாருக்காக செய்கிறேன் என்ற எண்ணம் நாம் உறுதி கொள்ள வேண்டும். எல்லா இபாதத்துக்களையும் நான் என்னை படைத்த அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றேன், அவனுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி செய்கிறேன் என்ற அடிப்படையில் நாம் இபாதத்து செய்கின்ற பொழுதுதான் அந்த இபாதத்து இஹ்லாசான இபாதத்தாக மாறும். அப்போ ஒரு இபாதத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் அந்த இபாதத்தினுடைய ரகசியம் புரிய வேண்டும். அதே போல ஒரு இபாதத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் அந்த இபாதத்தில் நமது நீயத்து இஹ்லாசான முறையில் அமைய வேண்டும். இது இரண்டும் இல்லாத பொழுது அந்த இபாதத்து காலம் முழுவதும் செய்தாலும் சரி, விடிய விடிய தொழுதாலும் சரி, காலம் முழுவதும் நோன்பு நோற்றாலும் சரி, வருடா வருடம் ஹஜ்ஜி செய்தாலும் சரி, எந்த பயனும் கிடைக்காது என்பதை நாம் ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லுள்ளம் படைத்தவர்களே, நாம் அல்லாஹ்வினால் சங்கை செய்யப்பட்ட, சங்கையாக்கப்பட்ட ஒரு மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்தை பற்றியும் இந்த மாதத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது அல்மறையாம் திருமறை குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு இடத்தில் சொல்கின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வல் ஃபஜ்ரி வலி ஆலின் ஆஷிரின். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக, சுபஹ் நேரத்தின் மீது சத்தியமாக, அதே போன்று அந்த 10 இரவுகளின் மீதும் சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சத்தியமிட்டு சில நாட்களை குறிப்பிட்டு நமக்கு காட்டித் தருகிறான். ஃபஜ்ரின் மீதும் சத்தியமாக, அதே போல அந்த 10 இரவுகளின் மீதும் சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இமாம்கள் திருக்குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரூன்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், அந்த 10 இரவுகள் என்றால் துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 இரவுகள் தான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்ப அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு விடயத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான் என்றால் அந்த பொருள் மிகவும் சிறந்த ஒன்றாக காணப்படும், அந்த நாள் சிறந்த நாளாக காணப்படும், அந்த இரவு சிறந்த இரவாக காணப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா அந்த 10 இரவுகள் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 இரவுகளின் மீதும் 10 நாட்களின் மீதும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா சத்தியமிட்டு இது சிறப்புக்குரிய நாள் என்பதை நமக்கு காட்டித் தருகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உலகிலுள்ள நாட்களில் சிறந்த நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அமல் இபாதத்துக்களில் அந்த 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல் இபாதத்துக்கு நிகரான எந்த அமல் இபாதத்தும் கிடையாது என்பதாகவும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவினுடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களை பற்றி சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு விருப்பமான நாட்கள் அந்த 10 நாட்கள். அதே போல அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இபாதத்து அந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்து. அந்த நாட்களில் ஒரு நாள் நோன்பு பிடிப்பது, அந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் அந்த 10 நாட்களில் ஒரு நாள் நோன்பு பிடிப்பது ஒரு வருட நோன்பு பிடிப்பதற்கு சமமாகும். அதே போல அந்த இரவுகளில் துல்ஹஜ்ஜினுடைய அந்த 10 நாட்களுடைய இரவுகளில் ஒரு இரவு நின்று வணங்குவது லைலத்துல் கதிருடைய இரவில் நின்று வணங்குவதை விட சிறந்தது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வல் அமலு ஃபீஹின்ன, அந்த நாட்களில் அமல் இபாதத்து செய்வது ஒரு அமல் செஞ்சா அது 700 மடங்குகளாக இரட்டிப்பாக்கி கொடுக்கப்படுகிறது என்பதாகவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த 10 நாட்களுடைய சிறப்பை பற்றி சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல அபு மூசா அஸ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த 10 நாட்களில் கேட்கப்படுகின்ற துஆக்கள் நிராகரிக்கப்பட மாட்டாது. அவர் என்ன துஆ கேட்டாலும் அந்த துஆ அங்கீகரிக்கப்படும் என்பதாகவும் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல இந்த 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல் இபாதத்துக்களுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா பன்மடங்கு கூலிகளை நமக்கு தருகிறான். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களாம், யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் பல விடுத்தங்கள் துஆ செய்கிறேன், எனது துஆவை நீ அங்கீகரிக்கின்றாயில்லை, எனக்கு ஏதேனும் ஒன்றை சொல்லித்தா, அதன் மூலம் நான் துஆ செய்கிறேன், அப்பொழுது எனது துஆவை நீ அங்கீகரிப்பாயே, அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தை ஏதேனும் ஒன்றை எனக்கு சொல்லித்தா என்பதாக ஒரு தரம் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னவர்கள் இறைவனிடத்தில் கேட்டார்களாம். அதற்கு இறைவன் சொன்னானா, துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்து. துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களில் ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொல்லக்கூடிய அந்த கலிமா, அந்த திக்ருடைய சிறப்பு என்னவென்றால், 7 வானங்களையும் 7 பூமிகளையும் ஒரு தராசினுடைய ஒரு பக்கம் வைத்து, அதே போன்று இந்த 10 நாட்களில் செய்யப்படுகின்ற ஒரு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு திக்ரை மற்ற தராசினுடைய மற்ற பக்கத்தில் வைத்தால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ர் என்ன செய்யும்? பாரத்தால் கடினமாகும் என்பதாக நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த 10 நாட்களுடைய இபாதத்துக்களுடைய சிறப்பை பற்றியும் இந்த 10 நாட்களை பற்றியும் சிறப்பித்து கூறியிருக்கின்றான். எனவேதான் இந்த 10 நாட்களில் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழிமுறைகளை தேடிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த 10 நாட்களில் நாம் என்ன இபாதத்துக்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது அந்த 10 நாட்களில் செய்ய வேண்டிய அமல் இபாதத்துக்களில் ஒன்று உம்ராவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு உம்ராவுக்கும் அடுத்த ஒரு மனிதர் ஒரு உம்ரா செய்கிறார், அந்த உம்ராவுக்கும் அடுத்த வருகின்ற உம்ராவுக்கும் அவர் செய்கின்ற சிறிய பாவங்களுக்கு அந்த உம்ரா கஃபாராவாக அமைகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல இந்த 10 நாட்களில் செய்ய வேண்டிய இபாதத்துக்களில் இன்னும் ஒன்று ஹஜ்ஜி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய கூலி அவனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல நமது முன்னோர்கள் இந்த 10 நாட்களில் பல இபாதத்துக்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த 10 நாட்களை ஸலவாத்துக்குரிய நாட்களாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அதே போல அவுலியாக்களும் நாதாக்களும் இந்த 10 நாட்களை ஒவ்வொரு இபாதத்துக்கள் செய்வதற்குரிய நாட்களாக அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். ஒரு இறைநேசர் சொல்கிறார், நான் இந்த 10 நாட்களில் துஆ கேட்டிருக்கின்றேன், அந்த துஆ நான் கேட்டு முடிப்பதற்கு முன்னால் எனக்கு அது கிடைத்திருக்கிறது என்பதாக இறைநேசர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அப்ப இந்த 10 நாட்களும் எந்த அமல் இபாதத்து செய்தாலும் அந்த இபாதத்தை அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா பன்மடங்காக்கி தருகிறான். எந்த துஆ கேட்டாலும் அந்த துஆ கபூல் செய்யப்படுகிறது, எந்த அமல் செய்தாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த 10 நாட்களில் 7 நாட்களை நாம் கடந்து விட்டோம். இன்னும் கைவசம் இருப்பது 3 நாட்கள். இந்த 3 நாட்களும் நாம் முயற்சி செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய வழிமுறைகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும்.
அதே போன்று இந்த துல் ஹஜ்ஜினுடைய மாதத்தில் 9வது நாள் யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த அரஃபாவினுடைய நாளில் நோன்பு நோற்பது அனைவர் மீதும், அதாவது ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சென்ற ஹாஜிகளை தவிர மற்ற அனைவர்களின் மீதும் சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த அரஃபாவினுடைய நோன்பு குறித்து கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், அரஃபாவினுடைய நோன்பை யார் நோக்கின்றார்களோ அவருடைய முந்திய வருடத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், அதே போன்று அவருடைய பிந்திய வருடத்தில் அவர் செய்ய இருக்கக்கூடிய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த அரஃபாவினுடைய நோன்பை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்ப முந்திய வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதே போல பிந்திய வருடத்தில் நாம் அடுத்த வருடத்தில் செய்ய இருக்கின்ற சிறிய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதிலிருந்து ஒரு விஷயம் நமக்கு புலப்படுகின்றது. என்னவென்றால், நாம் அரஃபாவினுடைய நோன்பை நாம் நோற்றோம் என்றால் அடுத்த வருடம் நாம் ஹயாத்தோடு இருப்போம் என்பதற்கு அது ஒரு சுப செய்தி. காரணம் என்ன? அடுத்த வருடம் நாம் ஹயாத்தோடு இருந்தால் தான் பாவம் செய்வோம், பாவம் செய்தால் தான் அந்த பாவம் மன்னிக்கப்படும். அப்ப அரஃபாவினுடைய நோன்பு நோற்றவர் அவர் அடுத்த வருடம் அவர் ஹயாத்தோடு இருப்பார் என்ற சுப செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆஷுராவினுடைய நாளில் நாம் நோன்பு நோக்கின்ற பொழுது முந்தி சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. அதே போல அரபாவினுடைய நாம் நோன்பை நோக்கின்ற பொழுது முந்தி சென்ற பாவமும் அதே போல அதுக்கு அடுத்த வருடம் செய்கின்ற பாவமும் மன்னிக்கப்படுகிறது. இந்த இரண்டு நோன்பை பற்றியும் ஆரிபீன்கள் ஞானிகள் சொல்கின்ற பொழுது, ஆஷுராவுடைய நோன்பை நோக்குகின்ற பொழுது முந்திய பாவங்கள், முந்திய வருடத்தினுடைய பாவங்கள் மாத்திரம். அரபாவினுடைய நோன்பை நோக்கின்ற பொழுதோ அதுக்கு அடுத்த வருடம் செய்யக்கூடிய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்ற செய்தியை நாயகம் சொன்னதனுடைய நுணுக்கம் என்னவென்றால், அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலம் சிறப்பிக்கின்றான். ஆஷுரா நோன்பு மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்காக வேண்டி நாம் பிடிக்கக்கூடிய நோன்பு, அதன் காரணமாக முந்தைய ஒரு வருடம் இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சம்பந்தப்பட்டிருப்பதனால் முந்திய வருடத்தினுடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது, அதே போல பிந்திய வருடத்தினுடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது.
அதே போல அந்த நாளில், அரபாவினுடைய நாளில் நாம் எந்த அடிப்படையில் நாம் இருக்க வேண்டும் என்பதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அரபாவினுடைய நாளில் நம்முடைய முன்னோர்கள் அமளிபாதத்துக்கள் செய்வதில் போட்டி போட்டுக் கொள்வார்கள். திக்ருகள், சரவாத்துக்கள், அந்த அரபாவினுடைய நாளில் ஓத வேண்டிய ஔராதுகள் அனைத்தையும் நம்முடைய முன்னோர்கள் போட்டி போட்டு செய்து கொள்வார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் அரபாவுடைய நாளில் தனது செவிப்புலனையும் தனது காதையும் அதே போல தனது கண்ணையும் தனது நாவையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் யார் வைத்துக் கொள்கிறாரோ, எந்த ஒரு பாவமும் செய்யாமல், எந்த ஒரு மக்ரூஹான விடயங்களும் செய்யாமல் தன் கட்டுப்பாட்டுக்குள் யார் அந்த நாளில் அந்த மூன்று உறுப்புகளையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்கிறார்களோ, குஃபிர லஹு, அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அரபாவினுடைய நோன்பு குறித்து இன்னும் ஒரு இடத்தில் சொல்கின்ற பொழுது, யார் அரபாவினுடைய நோன்பை நோற்று கொள்கிறாரோ அவருடைய முந்திய பாவங்களும் மன்னிக்கப்படும், அதே போன்று அவருடைய பிந்திய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல அரபாவினுடைய தினத்தில் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா தனது மலக்குமார்களை அழைத்து நம்மளை பற்றி பெருமையாக பேசுவானாம். அரபாவுடைய நாளில் அமளி பாதத்துக்கள் செய்யக்கூடிய, அரபாவினுடைய மைதானத்தில் அமளி பாதத்துக்கள் செய்யக்கூடிய அந்த ஹாஜிகளை பற்றியும், அதே போல ஏனைய முஸ்லிம்கள் ஹஜ்ஜுக்கு செல்லாத ஏனைய முஸ்லிம்களை அவர்கள் செய்யக்கூடிய அமல் இபாதத்துக்கள் அனைத்தையும் பார்த்து அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா வானவர்களை அழைத்து சொல்வானாம், பாருங்கள், எனது அடியார்கள் எனக்காக வேண்டி உலகினுடைய பல பாகங்களில் இருந்து வந்து இந்த இடத்தில் தங்கி எனக்காக வேண்டி இபாதத் செய்கிறார்கள், என்னை அடைந்து கொள்வதற்காக வேண்டி இபாதத்து செய்கிறார்கள். நீங்கள் அனைவரும் சாட்சியாளர்களாக இருந்து கொள்ளுங்கள், இந்த இடத்தில் வந்திருக்கக்கூடிய அனைவருடைய பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான் மலக்குமார்களிடத்தில். அப்ப அந்த அரபாவுடைய நாளில் செய்யக்கூடிய இபாதத்துக்கள், அதிலும் குறிப்பாக அரபா மைதானத்தில் செய்யக்கூடிய இபாதத்துக்களும், அதே போன்று உலகினுடைய பல பாகங்களிலும் செய்யக்கூடிய இபாதத்துக்கள் அடியார்களை பற்றி அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா மலக்கிடத்தில் புகழ்ந்து பேசுகிறான். அது மாத்திரம் இல்லாமல் அவர்களை சாட்சியாளர்களாக வைத்து சொல்கிறான், நான் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்குகிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறான் என்றால் அந்த நாளினுடைய நுணுக்கத்தை பற்றி நாம் என்ன செய்ய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நாளை பற்றி நாம் தெரிந்து புரிந்து அந்த நாளில் நாம் இபாதத்து செய்கின்ற பொழுது அல்லாஹ் சிறப்பித்து கூறிய அந்த நன்மக்களுடைய கூட்டத்திலும் நாமும் அடைந்து கொள்ள முடியும்.
இதுபோன்று பல ஹதீசுகள், பல ரிவாயத்துக்கள் இந்த அரபாவினுடைய நாளை பற்றி, இந்த அரபாவுக்கு அடுத்த உள்ள யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாள் பற்றியும், அதே போல ஐயாமு தஷ்ரீக்கில் செய்ய வேண்டிய இபாதத்துக்கள் பற்றியும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல இடங்களில் பலவிதமாக விவரித்து கூறியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அரபாவினுடைய நோன்பை நோற்று அல்லாஹ்வை அடையக்கூடிய பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதே போல அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில், அதிவிசேஷமான அந்த நாட்களில் அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட அந்த சுன்னத்துன் முஅக்கதாவாகிய உலுஹியாவை நாம் கொடுத்து இறைவனுடைய நெருக்கத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். உலுஹியாவினுடைய அந்த ஹக்கீக்கத்தை உணர்ந்து உலுஹியா எதற்காக வேண்டி கொடுக்கப்படுகிறது, அந்த அமலினுடைய நோக்கம் என்பதை நாம் புரிந்து அந்த உல்ஹியாவை நாம் அந்த உல்ஹியா என்ற கடமையை வசதி படைத்தவர்கள் நாம் அதை செய்ய வேண்டும். அதே போல அதுக்கு அடுத்தடுத்த நாட்களாகிய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார்களிலும், அதிகமாக தக்பீர்களிலும், அதிகமாக அல்லாஹ்வை புகழ்வதிலும் நாம் ஈடுபட்டு அவனுடைய நெருக்கத்தையும் அவனுடைய விசாலியத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னை அறிந்து வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக. எங்களுடைய ஹயாத்துகளை நீளமாக்குவாயாக. எங்களுடைய ஷேகு நாயகத்தினுடைய ஹயாத்தை நீளமாக்குவாயாக. அநியாயமான முறையில் கொடுக்கப்பட்ட பத்துவாவை நீ நீக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த அரஃபாவினுடைய நாளினுடைய சிறப்பை கொண்டும் அந்த நாளில் நோக்கப்படுகின்ற நோம்பினுடைய சிறப்பை கொண்டும் உன்னிடத்தில் கேட்கின்றோம் நாயனே, இந்த அநியாயமான முறையில் கொடுக்கப்பட்ட ஃபத்துவாவை நீ இல்லாமல் ஒழித்து விடுவாயாக. அந்த ஃபத்துவா கொடுத்தவர்களை எங்களுடைய ஷேகு நாயகத்தினுடைய காலடியில் வரச் செய்வாயாக. உனது இந்த இல்மை நீ தெரிப்படுத்துவாயாக. இந்த பள்ளிவாயை கட்டி முடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுடைய எஜமானுடைய கையினால் அதை திறப்பு விழா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.